ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா பழனிசாமி எதை தொட்டாலும் தூள் பறக்கும், எதிரியே இல்லை அப்படின்ற ரேஞ்சில் இருந்தாப்புல. ஆனா இப்ப கொஞ்ச நாளா எதை தொட்டாலும் ஐயாவை தூக்கி தூக்கி அடிக்குது. எவனை பார்த்தாலும் ஒரு சந்தேகமாவே பார்க்கிற ஒரு நிலைமையில ஐயா இருக்காரு. இவன் நம்மளை ஏதாச்சும் செய்வானோ, ஐயாவோட மனநிலைமை அப்படி ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி கள ஆய்வுக்கு உள்ள போனா அவங்க பலவிதமா ஐயாவை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஆய்வு பண்ண வந்தவரையே இவங்க ஆய்வுக்குள்ளாக்கியிருக்காங்க, என்ன பார்த்துக்கல. ஆனா அந்த வேட்டி சட்டையெல்லாம் கிழிச்சு என்ன ஆய்வு பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. ஐயா கள ஆய்வே வேண்டாம்டா ஐயா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்புற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. இதுக்கு இடையில என்ன வேலுமணி என்ன செஞ்ச இன்னொரு வேலை உள்ள போயிட்டு, அதாவது அவர் ஒரு ஆய் இவரை ஒரு ஆய்வு கட்டுனா அவர் தனியா இன்னொரு ஆய்வை பண்ணிட்டு வந்திருக்காப்புல. பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா கூத்தடி கோப்பி. அதிமுக அடக்க முடியாத அனகோண்டாவா தெரிஞ்ச ஐயா பழனிசாமி இப்ப பழைய பேப்பர்ல புழிஞ்ச பக்கோடா மாதிரி கிடக்குறாரா. யூஸ்வலா இங்க என்ன நடக்குன்னா, மேல இருக்கிறவங்க அடிச்சுக்குவாங்க, கீழே இருக்கிறவங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம வேடிக்கை பார்ப்பாங்க. இப்போ ஒரு சேஞ்சுக்கு கீழே இருக்கிறவங்க அடிச்சுக்கிறாங்க, ஆனா மேல இருக்கிறவங்க எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னு தெரியாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு கள ஆய்வு, நாம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி படை தளபதிகள் எல்லாம் பத்தி விட்டுருக்காப்புல. போங்க, போயிட்டு என்ன நிலவரம், ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆளுகளை அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இவங்களும் நம்பித்தான் போயிருக்காங்க. அவங்க இதையெல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரிலாம் தெரியல, போயிருக்காங்க. இன்னமும் நம்ம கண்ட்ரோல்ல தான் கட்சி இருக்குது அப்படின்ற ஒரு நினைப்போட போயிருக்காங்க. நம்ம போனோம்னா அப்ப இருந்த மரியாதை, அம்மா டைம்ல வந்து அம்மா ஆள் அனுப்பிச்சு விட்டாங்கன்னா அடக்க உடக்கமா அத்தனை பேர் இருப்பாங்கல்ல, அதே மாதிரியே இப்பயும் இருப்பாங்க அப்படின்னு நம்பி போயிட்டாங்க. ஆனா போற ஒவ்வொரு இடத்துலையும் வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு ஒரு மார்க்கை போட்டு அமைச்சிருக்காங்க. என்ன பார்த்துக்கங்களேன், இந்த படத்துல காமெடி எல்லாம் வரும். ஏ இனிமே உங்க இவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றது கடை என்னை கூப்பிட்டியா, இனிமே உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண என்ன செருப்பை கழட்டி அடிங்களா அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் போற இடத்துல எல்லாம் நடந்திருக்கு. அண்ணன் இதுல முக்கியமான ஒரு மூணு கேரக்டர். ஒன்று அண்ணன் எஸ்பி வேலுமணி அண்ணன், அவரு நெல்லையில வந்து வாங்கினாப்புல. இன்னொன்னு நம்ம திண்டுக்கல் சீனிவாசன்னு, அவர் தஞ்சாவூர்ல தெரிய தெரிய வாங்கினாப்புல.
எஸ்பி வேலுமணி அண்ணனுக்கா பரவாயில்ல, சீனிவாச அண்ணன் நிலைமையெல்லாம் ரொம்ப மோசம். டேய் நான் உங்களுக்கு தலைவர்ரா அப்படின்ற அளவுக்கு அண்ணன் ஃபீல் பண்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. ஆனா இங்க இன்னொரு பக்கம் நம்ம கே பி முனுசாமி என்ன பாவம், மனசுல உள்ளதை எத்தனை நாள் உள்ளுக்குள்ள போட்டு அடக்கி வச்சிருந்தா தெரியல, அதை மொத்தமா கொட்டி தீர்த்துட்டார். இவங்க இருக்கிற வரைக்கும் கட்சி விளங்கவே விளங்காதுடா, இவங்களால தாண்டா இன்னைக்கு கட்சி இந்த நிலைமையில இருக்கு, கேவலப்பட்டு நிக்கிறோம் ஐயா அப்படின்னு சொல்லி உண்மையை போட்டு உடைச்சிட்டார். முதல்ல கே பி முனுசாமி என்னட்டே வந்துருவோம். அண்ணன் அதான் இந்த இதுக்கெல்லாம் அந்த கள ஆய்வு கூட்டம் இருக்குல்ல, அந்த கள ஆய்வுல பல ஆய்வை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கள ஆய்வுக்கு உள்ள போன மனுஷன் ரொம்ப நொந்து போய் பேசியிருக்காப்புல, ஐயா இன்னைக்கு நம்ம கட்சி இவ்வளவு கேவலமா இருக்குன்னா அதுக்கு காரணம்